தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. எதனால அவருக்கு இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் வருது? கூட்டணிக்குள்ள எதுவும் குழப்பங்கள் தொடர்ந்து இருக்குதா?
கூட்டணிக்குள்ள சீட் ஷேரிங் இன்னும் முடியலை. தெளிவாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் இருந்தாங்க. அப்போ இபிஎஸ் தான் டீல் பண்ணார், ஓபிஎஸ் அதை ஏற்றுக்கொண்டு தான் இருந்தார். அஞ்சு மக்களவை தொகுதிகளை மட்டுமே கொடுத்தாரு. தமிழிசை அம்மையார் மாநில தலைவராக இருந்தார். இல்லை இது போதாதுன்னா நீங்கள் தனிச்சு நின்றுங்கட்டார். அதுலேயும் கன்னியாகுமரி தவிர்க்க முடியாது, அங்கே பாஜக தான் செல்வாக்கு, அதை கொடுத்துட்டார். மீதி நாலுல முக்குலத்தோர் சசிகலா தினகரன் இவங்களால பாதிக்கும்னு கணக்கு போட்ட இடத்துல ஒரு ராமநாதபுரம், ஒரு சிவகங்கை, இப்படி மூணு தொகுதி தென் தமிழகத்திலேயே கொடுத்தாரு. இன்னொன்று தூத்துக்குடி, மூணு தொகுதி கொடுத்தாரு. ஒரு கோயம்புத்தூர் மட்டும்தான் சிபி ராதாகிருஷ்ணன் கொடுத்தாரு. அங்கே பாஜக இல்லைன்னா மூணாவது போய் போயிட்டாங்க பாருங்க, அந்த மாதிரிப்பட்ட ஒரு தொகுதி. அப்போ கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணனும் கோயம்புத்தூர் சிபி ராதாகிருஷ்ணனும் பாஜக சார்பாக அதிமுகவோட அதிக வாக்கு எடுக்கக்கூடியவங்க. அந்த ரெண்டு தொகுதியையும் மூணு உருப்படாத தொகுதியையும் கொடுத்தாரு. தென் சென்னை கூட ஒரு நல்ல தொகுதியை கொடுக்கல.